Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், உங்கள் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா, வணக்கம்.
இந்த லட்டில் இறைச்சி கலந்தது, நெய்யில் கலப்படமாயிருச்சு, மீன் எண்ணெய் கலந்துருக்கிறாங்க, பன்றி கொழுப்பு கலந்துருக்குன்னு என்னென்னமோலாம் சொல்கிறாங்க. பஞ்சாமரத்துலையும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தெய்வ தலங்களை குறிப்பிட்டு இப்படி நடக்குது. உடனே இங்கே உள்ள ரைட் விங் பீப்புள் வந்து கிறிஸ்டின் பண்ணுறாங்க, ரெட்டி கிறிஸ்டின் அதனால் பண்ணிட்டார் இப்படிலாம் சொல்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு உடனே இதை நான் ஜெகன்மோகன் ரெட்டி தான் காரணங்கிறாங்க. அவங்க டேய் உன் கவர்மெண்ட் கவர்னன்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குது, அதை திசை திருப்ப அப்படி சும்மா கோவில் மதம் ஏமாற்றிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி ஆந்திராவில் அந்த அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இது தமிழ்நாட்டோட தொடர்புடையதாக இருக்குது. என்னென்னு பார்த்தா நம்ம திண்டுக்கல்லேருந்து தான் போயிருக்குன்னு ஒரு தகவல் நீங்கள் கூட போட்டு விட்டீங்க. இந்த நிலையில் வந்து ஆவின் பசு நெய் பயன்படுத்தினா வராது அப்படிங்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து அவர் தேவைப்பட்ட கான்ட்ராக்டர்கிட்ட விட்டதுனால வந்ததுங்கிறாங்க. இன்னொரு புறம் ஹெரிட்டேஜுங்கிற சந்திரபாபு நாயுடுடைய ஃபேமிலி ப்ராடக்டை கொண்டு வர்றதுக்கு நாசுக்கா வேலை நகர்த்துறாங்கிறாங்க. ஒரு ஒரு விஷயத்தில் இத்தனை பரிணாமம் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம எப்படி பார்க்குறோன்னா உண்மையை சொல்லணும் அப்படின்னா அரசியல்ன்றது வேறு. இப்போ சந்திரபாபு நாயுடு ஒரு காலத்தில் நம்ம நெருக்கமாக இருந்த காலம் உண்டு, எழுதியிருக்கேன், அப்புறம் இப்போ இருக்குது அப்படின்னு வச்சா கூட அவருடைய அரசியல் நமக்கு கொஞ்சம் க்ளோஸாக வாட்ச் பண்ணதுனால தெரியும்.
நீங்கள் அவரை பற்றி புத்தகம்லாம் போட்டிருக்கீங்க அதில்.
அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கிராண்ட் மாஸ்டர். அவர் அடித்தார்னா சிக்ஸர் அடித்தார்னு வைங்க, பந்து கிரவுண்டை விட்டு வெளில போகும். அந்த மாதிரியான ஒரே பாலில் நாலு சிக்ஸர் அடிப்பார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஆனால் டீசெண்டாக தான் அவர் பாலிடிக்ஸ் பண்ணணும், சிங்கப்பூர் மாதிரியான பாலிடிக்ஸ் பண்ணணும், அப்படி தான் இருந்தார். ஆனால் அவரை தேர்ட் ரேட் பாலிட்டிக்க பாலிடிக்ஸுக்கு இறக்கி விட்டது யாருன்னா இந்த ரெட்டி. இந்த கும்பல் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா, இப்போ இன்றைக்கி சந்திரபாபு நாயுடு மட்டும் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்தியிருந்தால் இந்தியாவே சுபிட்சம் பெற்றிருக்கும், வேறு மாதிரியா மாறி இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புது நகரை இந்தியாவில் எங்கேயுமே உருவாக்கணுன்ற திட்டமே கிடையாது. ஏன்னா ஒரு மொட்டை காட்டில் ஒரு தலைநகரத்தை உருவாக்குற வாய்ப்பு நமக்கு கூட கிடையாது. தமிழ்நாட்டில் அப்படி இடமே இல்லை, அப்படி ஊரே கிடையாது. ஆனால் அங்கே ஒரு வாய்ப்பு அமைஞ்சது. ரெண்டாக அந்த மாநிலத்தை பிரிக்கும் போது ஒரு தலைநகரத்தை உருவாக்க வேண்டிய ஒரு மா இது பண்ணோடனே வேறு யாராக இருந்தாலும் சொதப்பி சொக்கலிங்கம் ஆக்கிடுவான். புரியுதா உங்களுக்கு? ஆனால் சந்திரபாபு நாயுடு ஜப்பான் கொலாபரேஷனோட சிங்கப்பூர் கொலாபரேஷனோட ஒரு புதிய சிட்டியை ப்ளே எம்டி ஸ்பேஸில் உருவாக்குறதுக்கு பிளான் போட்டு ரைட்டாக பல லட்சம் கோடி ரூபாய் வந்து அந்த திட்டம் நீண்ட கால திட்டம். அதில் வந்து எப்படின்னா நாற்பதாயிரம் கோடியை ஏதோ முதல் கட்டமாக பிளான் போட்டது அப்போ பத்து வருஷத்துக்கு முன்னாடி போட்டு இடங்களை கையகப்படுத்தி அது ஒரு பெரிய, அதாவது நான் போ போயிருக்கேன் அங்கே வந்து என்னென்னா, அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் ஒரு பெரிய கார்ப்பரேட் ஆஃபீஸ் மாதிரி ஓப்பன் பண்ணார். அரசு அலுவலகத்தை கார்ப்பரேட் அலுவலகம் மாதிரி எல்லா ஐடி கார்டு போட்டிருப்பாங்க, கரெக்ட் டைமுக்கு வருவாங்க. ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் நைட்டு வந்து ஒரு ஆஃபீஸரை நான் பார்க்கணும், சாயந்தரம் ஆறு மணிக்கு போனேன், எட்டு மணிக்கு மீட்டிங் முடியும்னாங்க. அங்கேயே சாப்பிட்டு இது பண்ணி அவரை நான் சந்தித்தது மிட் நைட் மூணு மணிக்கு.
அந்த அளவுக்கு டெடிக்கேஷனாக அந்த நகரை ப புனரமைப்பது அமைப்பதற்கு அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. புரியுதா அவங்களுக்கு? நாலேஜ் இருக்கவனுக்கு மட்டும்தான் இங்கே வேலை, ரைட்டா? அப்படின்னு சொல்லி ஒரு நகரை உருவாக்குறதுக்கு ஜப்பானோடைய இப்போ நிதி உதவி, ஆசிய வளர்ச்சி வங்கி நிதி உதவின்னு வாங்கி மத்திய அரசு ஒரு ஆறாயிரம் கோடியை கொடுத்து அந்த நகர் மட்டும் உருவாக்கப்பட்டிருந்தால் பிற மாநிலத்தில் இருக்கவன் அதை பார்த்து வாயை பொளந்திருப்பான், என்னடா இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படிங்கும்போது இந்த மக்கள் கொடுக்குற ப்ரெஷரில் பிற மாநிலங்களும் அந்த ரேஞ்சுக்கு டெவலப் ஆகிருக்கும். நம்மளும் இப்படி பண்ணலாம், நம்மளும் இப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒரு இந்தியாவுடைய ஒரு நகர வளர்ச்சிக்கு ஒரு வழிகாட்டியாக அது இருந்திருக்கும். எது? அந்த புதிய நகரம். அதை வந்து என்ன பண்ணால் சில்லறத்தனமான அரசியலில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஆந்திராவை கொண்டு போகிற பாடுபட்டார். அவர் புதுசான இல்லை, ஹைதராபாடை அப்படி தான் நிர்மாணித்து கொண்டு போனார். கொண்டு போய் இன்றைக்கி வந்து யூஎஸில் வந்து பல ஆந்திராக்காரங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு அடிப்படை அமைத்து அவர் அடித்தளம் அமைத்து இன்றைக்கி ஆந்திரா பொருளாதாரம், இப்போ தெலுங்கானா பொருளாதாரம் இவ்வளோ தூரத்துக்கு வந்து இந்தியாவில் டாப் ஃபைவ்க்குள்ளே வந்திருக்கு, ஃபைவ் சிக்ஸ்க்குள்ளே வந்திருக்குன்னா அது சந்திரபாபு நாயுடு தான் காரணம். அவர் அன்னைக்கு போட்ட விதை இன்றைக்கி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏற்கனவே சாதித்து காட்ட காட்டிய ஒரு மனிதன் ஒரு நகரை நிர்மாணிக்கணும்னு பார்த்தா அந்த நகர் வந்திருந்ததுன்னா பயங்கர பிரம்மாண்டங்க.
ம் ம்.
அந்த ஆற்றங்கரையில் என்ன என்ன மாதிரியான பிரிட்ஜஸ்ஸு, பிரிட்ஜிலே கல்யாணம் மண்டபங்க, பாலத்தில் கல்யாண மண்டபம் எப்படி இருக்கும்?
பாலத்திலேயே. ஆ ஆ ஆ.
ஒரு பாலத்தில் இப்படி நீங்கள் ஏறுவீங்க, அப்படியே ஏறும்போது ரெண்டாக பிரியும், சும்மா அப்படி பிரிஞ்சு இது மேலே போயிடும், இது கீழே போயிடும். ஏன்னா மேலே போய் கீழே போயிருந்தா மேலே போகிற பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் வே டென் வே வண்டி போயிட்டே இருக்கும். கீழே போகிற பாலத்தில் ஃபோர் வே. ஆனால் அந்த ஃபோர் வேனாலும் வண்டி வாகனங்கள் வந்து என்னென்னா சுற்றி பார்க்க வர மக்கள் தான் போகணும். அந்த ஆற்று பிரிட்ஜ் இருக்குல்ல, பிரம்மாண்டமாக கட்டி அங்கேருந்து ஆற்றை வேடிக்கை பார்ப்பது, மேலேயே கேளிக்கைகள்லாம் இருக்கும். அந்த ஆற்று பாலத்தோட நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய டவர் மாதிரி ஆக்கி அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன் ஹால், பிரம்மாண்டமாக ரவுண்டாக கிளாஸ்லேயே. அதில் அப்போ போனீங்க அந்த ஃபோர் வே ரோடு மாதிரி இருக்கு இல்லையா, அதில் போய் அது மேலே ஏறிட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக பார்க்கிங் இப்படின்னு உலகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு சீனாவில் இருக்கிறத விட அருமையாக பண்ணாருங்க. அந்த பாலத்திலே பல வேலையை முடிச்சிடும். பாலன்றது எதுக்கு? ஆற்றை கடப்பதற்கு பாலம். இந்த மோடி ஆட்சி வந்ததுக்கப்புறம் எத்தனை பீகாரில் எத்தனை பாலம், சாதாரண நாலு கால் பாலத்தை கட்ட முடியாத வீணாக போனவங்க இருக்கக்கூடிய நாட்டில் ஒரு பாலத்திலேயே வந்து இவ்வளோ வேலையை செஞ்ச பாலத்தில் பஸ்ஸு வண்டி போகிற வாகனம் போகிறதுக்கு வேறு விஷயம், ஒரு ஃப்ளோரில் ஃபுல்லாக இது கேளிக்கைகள்.
ம்.
பாலத்தில் இப்படி போனால் நடுவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்பேஸ், நடுவில் கல்யாணம் அந்த இது மண்டபம், அங்கேருந்து வேடிக்கை பார்க்கலாம், இது பார்க்கலாம், அங்கேயே கேளிக்கைகள் அது இதுன்னு பயங்கர அந்த இந்த கயரில் தொங்குறது என்னென்னமோ பண்ணி வச்சுருந்தாருங்க. அந்த மாதிரி ஒரு பாலத்தை நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வீடுகளுக்கு இருக்குது பார்த்தீங்களா, என்ன பிளான்ன்றீங்க. வீடு இருக்கும் சிங்கப்பூரில் இருக்கிற மாதிரியே. சிங்கப்பூரில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு வீடுகளுக்குன்னு ஒரு ஏரியா தான் இருக்கும். ஒரே ஏரியாவில் ஆயிரம் வீடு இருக்கும். குறைந்தபட்சம் ஆயிரம் குடியிருப்பு.
கமர்ஷியல் எதுவும் இருக்காதுங்க.
ஆமாம், ஆயிரத்துலேருந்து ஐயாயிரம் குடியிருப்புகள் இருக்கும். ஏன்னா அந்த ஐயாயிரம் குடியிருப்புகளில் வந்து எப்படி கட்டியிருப்பாங்க அப்படின்னா, பதினஞ்சு மாடி இப்படி போய் இப்படி வந்து இப்படி போகும், ஸ்கொயராக கா காட்டாது. இப்படி போய் இப்படி வந்து இப்படி இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் இப்படி வந்து இப்படி போய் அப்படி இருக்கும். இந்த நடுவில் இருக்க ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் கீழே கார் பார்க்கிங் இருக்கும். இந்த கார்னரில் ஒரு ஃபுட்பால் கோர்ட் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் இருக்குங்க சரௌண்டிங்கு. இந்த கார்னரில் ஃபுட்பால் கோர்ட் ஒன்று இருக்கும். வாக்கிங் ட்ராக்கு எல்லா பில்டிங்லேயும் இருக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் அக்குபஞ்சர் வாக்கு தனியாக இருக்கும். ஒவ்வொரு கார்னர்லேயும் ஒரு அழகான பிரம்மாண்டமான பார்க் இருக்கும். வயதானவர்கள் உட்கார்ந்து பொழுதை கழிப்பதற்கு அவர்களுக்கான உணவு கூடங்கள் இருக்கும். ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டும் அந்த பதினஞ்சு மாடின்றது வந்து பதினஞ்சு மாடி இப்படி ஸ்ட்ரைட்டாக நம்ம ஊரில் இருக்குல்ல, அப்படி போகாது. பதினஞ்சு மாடி இருக்கும், நூறு மீட்டர் லென்த் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும்.
ம்
அப்போ அந்த மக்களுக்கு தேவையான கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக ஷாப்ஸு. இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் எடுத்திங்கன்னா ஒரு சலூன் கடை இருக்கும், ஒரு லேடிஸ் பியூட்டி பார்லர் இருக்கும், ஏன்னா ஒரு இப்போ டாக்டர் இருப்பார், ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கும், ஒரு ஸ்டேஷ்னரி இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த இந்த இதுலேயும் கீழே இருக்கும். அப்படி பண்ணிங்கன்னா இதுலேயும் இருக்கும், அதுலேயும் இருக்கும்.
இல்லை, அந்த நிர்வாகத்திறன் கொண்ட சந்திரபாபு நாயுடு இப்போ இல்லை, இப்போ இல்லை அந்த நாயுடு.
அந்த மாதிரி கொண்டு வர்ற அப்படி கொண்டு வர்றதுக்கு பிளான் போட்டாருங்க.
ம் ம்
அது வந்து அந்த நகரம் வந்துருந்தேன்னா இந்தியாவில் பல நகரங்கள் அதே போல் அவரை பார்த்து காப்பி அடித்து பண்ணியிருப்பாங்க. இந்த நாசகாரர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சந்திரபாபு நாயுடும் அவர் பையனும் சேர்ந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறா பண்ண போகிறாங்க, உங்களை ஏமாற்றி இந்த இடத்தெல்லாம் வாங்கி அவங்க பெரிய ரேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு பொருளையை கிளப்பி விட்டாங்க. ஏற்கனவே ஆந்திரா பகுதி தெலுங்கானா பகுதியை விட ஆந்திரா பகுதியில் தெற்கு ஆந்திரா படிப்பறிவு இல்லாத மக்கள் அதிகம் உள்ள பகுதி, விவசாயிகள் அதிகம் உள்ள பகுதி. அவர்கள் அப்படியே நம்பிட்டான் சந்திரபாபு நாயுடு ஏதோ, ஏன்னா அவன் நேரில் அதை பார்க்கல, டிசைனை பார்த்து அவனுக்கு எதுவுமே தெரியாது, படிப்பறிவு இல்லாதவனுக்கு. ஏற்கனவே ஆந்திராக்காரர்களை பற்றி உங்களுக்கு தெரியும் எவ்வளோ படிப்பறிவு பெர்சன்டேஜ்னு. ஸோ அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, படிப்பறிவு உள்ளவனுக்கு அவர் சந்திரபாபு நாயுடை பற்றி தெரியும். ஒரு பர்சன்ட் ஓட்டில் ஜெ ஜெயிச்சிடலாம்லங்க. பொய் சொல்லி ஏழை மக்களை ஏமாற்றி ஜெயிச்சு நாசக்காடாக்கி கடைசி அந்த ஐந்து வருட ஆட்சியிலையும் தலைநகரனே ஒன்று உருவாக்காமல் இவன் இவங்களுக்கு வீடு கட்டிக்கிட்டு கடற்கரையோரத்தில் ஜாலியாக ஜாலியாக அடிச்சு.
ஆமாம், அவருடைய பங்களா பற்றிலாம் நீங்கள் பேசியிருந்தீங்களே, அது என்ன பங்களா?
ஆமாம், ரோஜா வந்து டிடி,
அது யாரோடய ஒப்பிட்டு அந்த பங்களாவோட பயங்கரமாக இருக்குன்னு
அதாவது ரோஜா வந்து தான் அது இருந்தாப்புல டூரிஸ்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு இருந்த பங்களாவத்திக்கு இந்த ஆளுக்கு வீடாக கொடுத்துட்டாங்க. அப்போ எல்லாத்தையும் விற்று சுயநலமாக செயல்பட்ட ஒரு நபர் இப்போ திருப்பி அடிக்கிறார் சந்திரபாபு நாயுடு. இது வந்து பழி வாங்கல் தான், பழி வாங்கணும்.
ஒரு பழிவாங்கல் தான் இது. இது ஒரு பழிவாங்கல் தான்.
அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஏன்டா ஒரு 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 பெரிய நகரம், ஒரு சிங்கப்பூர் மாதிரி உருவாகக்கூடிய ஒரு நகரை நாசமாக்கி என்ன அதை உருவாக விடாமல் பாதியிலே நிறுத்தி பாதி பாதி பேய் பங்களாவாக நிற்கிது. அது எத்தனாயிரம் கோடி இது வரைக்கும் செலவு பண்ணியிருக்காங்கன்னா பதினெட்டாயிரம் கோடி செலவு பண்ணியிருக்காங்க. வீணாக கிடக்கு. இந்த நாசகார செயலை இது ஆந்திரா மக்களை அழித்தொழிப்பதற்காக இந்த ரெட்டி பண்ண வேலை என்ன, தன்னுடைய சுயநலத்துக்காக அவர்கள் செய்த வேலைக்கு அவர்களோட அடியோடு அழித்து அவனை தூக்கி உள்ளே வைக்கணுன்றது தான் முக்கியம்.
இல்லை, இப்போ சந்திரபாபு நாயுடுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, இப்போ திருப்பதி கோவில் மீது பழி, ஜெகன் ரெட்டி மீது பழி போட்டிருக்கிறாருல,
ஆமாம், நீங்கள் சொல்கிறீங்கள எது நடந்தாலும் ஆட்சியாளர் சிஎம் தான். இப்போ வா நீ மாட்டு நெய்யே வந்து நக்கி பார்த்து சிஎம் நக்கி பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. புரியுதா அவங்களை? எந்த யார் சிஎம்மாக இருந்தாலும் இப்போ அந்த திருப்பதி நெய் வந்திருக்கா கொண்டா கொஞ்சம் நக்கி பார்க்குறேன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணுன்னு பார்க்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு தனி ட்ரஸ்ட் இருக்குது, அதுக்கு தனியாக வந்து இப்போ தேவசம் போர்டு இருக்குது, அதில் பல திருடர்கள் இருக்காங்க. எல்லாரையும் நம்ம சொல்லலை, கட்டாயம் இருக்காங்க. பல வழக்குகள் சிபிஐ வழக்கில் இருக்கவன்லாம் அதில் இருக்கான், மெம்பராக இருக்கான்.
திரு திருப்பதி தேவஸ்தானத்துலையா?
ஆமாம், அப்புறம் அந்த ரெட்டின்னு ஒருத்தனை பிடிச்சாங்கல்ல, இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா புது நோட்டாக வச்சுருந்தான், அவன் மேலே என்ன வழக்காச்சு? அவன் யார்? அது திருப்பதி தேவசம் போர்டில் முக்கியமான ஆள், பலருக்கு பினாமி.
இங்கே நம்ம ஓபிஎஸ்க்கு நண்பர் அவர் அவர் தானே சொல்கிறீங்க?
ஆமாம், பார்த்தீங்களா, உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கு ஓபிஎஸ் பினாமின்றது
ஓ, பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது நிறைய அவங்க அவங்க ரெண்டு பேருமே திருப்பதிக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்து ஒரு ஃபோட்டோ போட்டு,
தெரிஞ்சிருக்குல்ல உங்களுக்கு. மொட்டை அடிச்சிட்டாங்கல்ல, அதான் ஊரே மொட்டை அடிச்சு கா ஊரில் உள்ளவன் பூரா மொட்டை அடித்து அவன் காசை பூரா தின்னுட்டு அந்த காசை கொண்டு போய் ரெட்டிகிட்ட கொடுத்து அவன் கூட்டு போய் வா நீ நானும் மொட்டை அடித்து காட்டுவோன்னு சொல்லி மக்களுக்கு மொட்டை அடித்தேன்.
ஏய் அந்த ஃபோட்டோ பயங்கர ஃபேமஸ். அது பக்தியில இல்லையா? பக்தியில தானே மொட்டை அடிச்சாங்க.
ஊரை மொட்டை அடிச்சிட்டோம் வெற்றிகரமாக அப்படின்றதுக்கு போய் திருப்பதிக்கு
அந்த ஃபோட்டோ பயங்கர ஃபேமஸுங்க. அவங்க ரெண்டு பேரும் மொட்டையோட நிற்கிற ஃபோட்டோ.
மாதிரி ஊரில் அடித்த காசை உலைய போட்டு அவன் மேலே என்ன வழக்கு இருந்துச்சு? ஒரு மயிரும் கிடையாது. ஏன்னா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால அவன் தப்பிச்சிருவான்.
இல்லை, இப்போ திருப்பதி மாதிரி ஆ ஆ
ஸோ இப்போ வந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த நெய்யை வந்து முதலமைச்சர் நக்கி பார்க்க முடியும்னா கூட சந்திரபாபு நாயுடு யாரை போட்டு அடிக்கிறாருன்னா ரெட்டியை தான் அடிக்கணும். நீ தானே முதலமைச்சராக இருந்த காலத்தில் தானே இது நடந்திருக்கு, வா நீ அப்படித்தானே சொன்ன, ஏற்கனவே ரியல் எஸ்டேட் பண்ணுற நீ தானே சொன்ன, வா பார்த்துருவோனே அப்படின்னா. ஆனால் இது வந்து என்னென்னா ஜூன் மாதம் நடந்திருக்கு. இதில் வந்து இன்னொரு உள்குத்து இருக்குது, அதை மறுக்கவே முடியாது. எப்படின்னா பிஜேபிக்காரங்க உள்ளே பூந்து டெஸ்ட் பண்ணி இதில் இது இருக்குது அது இருக்குன்னு ஒரு இதை கிளப்பி விடலான்ற ஒரு ஒரு கூற்றும் இருக்குது.
ம்
ஏன்னா நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு தான் இதை பண்ணியிருக்கு. அது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. அப்போ இருக்கிற இடத்த வச்சு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், உங்களுக்கு வரலாம் சந்தேகம், எனக்கு சந்தேகம் கிடையாது.
குஜராத் லேபுங்கிறதுனால
நான் இந்த தேசத்தை நம்புகிறேன், தேசத்தில் நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டை நம்புகிறேன்னு வச்சிங்களேன்.
ம் நம்புறீங்க. சரி,
அப்படி நம்பினா கூட இருக்கிற இடம் குஜராத். நீங்கள் வந்து தென்னை பனைமரத்துக்கு கீழே இருந்து பால் குடித்தாலும் கல்லுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலேயே பனைமரத்துக்கு கீழே இருந்து கல் குடித்தா அப்படின்ற மாதிரி.
காந்தி பிறந்த மண் மீது இப்போ அப்படி ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
இப்போ காந்தி ஏங்க கோட்ஸேவும் அங்கே தானே, இப்போ இப்போ கோட்ஸே இங்கே பண்ண பிறந்தவன் தானேங்க. இப்போ இது காந்தி மண்ணுவீங்களா, கோட்ஸே மண்ணுன்னு கொண்டாடுறதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குல்ல.
என்ன மாதிரியான இன்டர்பிரேஷன்?
ஏ ஏய், காந்தி மண்ணுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, கோட்சே மண்ணுன்னு நான் சொல்கிறேன்.
சரி,
ரெண்டு பேரும் இந்த மண்ணில் பிறந்தவங்க தானேங்க. கோட்சேனா ஆப்பிரிக்காவிலேருந்து குடிபெயர்ந்து வந்து காந்தியை சுட்டுட்டு ஆஸ்திரேலியாவுக்கு ஓடி போனாரா? இல்லை இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னென்னா, இந்த நெய்யில் பல விஷயங்கள் இருக்குது. இருக்கும்போது இந்த நெய்யை சப்ளை பண்ணது ஒரு தமிழை, தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஆர் ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்லி. நமக்கு என்ன ஒரு வகையில் சந்தோஷம் அப்படின்னு பார்த்தா, ஊரையே மொட்டை அடிக்கிறவங்ககிட்ட போய் ஒரு தமிழை மொட்டை அடித்து பெரிய அமௌண்ட்டை போட்டு வந்துட்டான்றது ஒரு சந்தோஷம் சந்தோஷம். மாட்டு கொழுப்பை கொடுத்து ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சுட்டு வந்து தமிழர்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா ஊரே கொள்ளையடிக்கிறாங்க.
குஜராத் லேபுக்கு குஜராத்துக்கே அடிச்சிருக்காப்ல, ஆந்திராக்கே ஆந்திராக்கு
ஆந்திராக்கு ஆந்திராக்கே இப்போ நாமம் போட்டு வந்திருக்காது. நம்ம திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு நிறுவனம், அருமையான நிறுவனம். என்னன்னா ரெண்டு மாதம் தான் சப்ளை பண்ணியிருக்காங்க, ரெண்டு மாதம் தான் சப்ளை பண்ணியிருக்காங்க.
திண்டுக்கல்னா அந்த நிறுவனம் உங்களுக்கு தெரிஞ்ச நிறுவனமாக இருக்குமே.
அதோடு அவங்க வந்து லட்டு பிடிக்கவே முடியலையா, கல் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் திருப்பி கொஞ்சமாக கலக்கணும், ஓவராக கிடைக்கிறதெல்லாம் கலந்து விட்ருக்கேன். பாம் ஆயில் அது இதெல்லாம் கலந்து விட்டுட்டு இன்றைக்கி காலைல பேட்டி வேறு கொடுத்துருக்கேன். அது வேறு ட்ராக், அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அது அதுக்குள்ளே போனால் வேறு மாதிரி போயிடும்.
ஆ
இப்போ என்ன அப்படின்னா, இந்த நெய் பிஸ்னஸ் வந்து எவ்வளோ போகுன்றீங்க? ஒரு நாளைக்கு எத்தனை லட்டுன்றீங்க? மூணு லட்சம் லட்டு ஒரு நாளைக்கு. ஒரு மாதத்துக்கு லட்டோட டேர்ன் ஓவர் எவ்வளவு? பத்து கோடி இருபது கோடினாலே பெரிய விஷயம். ஐநூறு கோடி ஒரு மாதத்துக்கு லட்டோட டேர்ன் ஓவர் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸுக்கு லட்டு விற்கிறாங்க.
ஏ அப்பா,
ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டு ஆவரேஜாக விற்கிறாங்க. அப்போ எவ்வளோ நெய்? ரெண்டரை லட்சம் கிலோ நெய் சப்ளை பண்ணியிருக்காப்புல. ரெண்டரை லட்சம் கிலோ, புரியுதா உங்களுக்கு? ஏதோ சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மாதத்துக்கு லட்டு விற்கிதுங்க.
ஐநூறு கோடி ப்ராஜெக்ட் அது. ஏ அப்பா.
ப்ராஜெக்ட் இல்லை, லட்டு மட்டும் ஐநூறு கோடி ரூபா.
சரி, அந்த தேவஸ்தானத்தில் அந்த மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ என்னவோ சொல்கிறாங்களே, அவங்க நக்கி பார்க்க மாட்டாங்களா டேஸ்ட்? அது அதை வந்து இப்போ நான் வந்து ஃபுட்டு இல்லைங்க, ஃபுட் கண்ட்ரோலர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஏங்க மாட்டுக்கு நீங்கள் என்னங்க நீங்கள் எல்லாம் கே கேவலப்படுத்துறீங்க. ஏங்க ஒருத்தன் மாடு ப கறியே சாப்பிடாதவனுக்கு நக்கி பார்த்தா மாட்டுக்கறின்னு எப்படிங்க தெரியும்?
இருங்க, ஒரு ஒரு நிமிடம் இருங்க. இல்லை, ஒரே நிமிஷம்.
அப்பாவி பிராமணர்கள் நீங்கள் தப்பு சொல்லாதீங்க.
ஐயா, நான் பிராமணர்ல தப்பு சொல்லுங்க. ஒரு சின்ன இப்போ லே மேனாக கேட்குறேன், ரொம்ப சாதாரணமாக கேட்குறேன். இந்த மில்க் பிக்கிஸ், பார்லிஜி, மதுரையிலலாம் அந்த தோப்பூர் திருமங்கலம் ரோட்டில் அந்த பார்லி பிஸ்கட் கம்பெனி ஃபுட் கண்ட்ரோலெல்லாம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் மைக்ரோபயாலஜி படிச்சதுனால. அந்த மாவு சூடு இருக்குல்ல, அந்த சூடு டெஸ்ட் பண்ணுவாங்க. எப்படி ஒரு பிஸ்கட் தயாரிக்கிறாங்கன்னு எனக்கு நேரில் பார்த்ததுனால தெரியும். எந்த சூட்டில் அது பிஸ்கட்டு இதாகுது, பால் டால்டா இதெல்லாம் இது பண்ணி ஃபஸ்ட்டு பிஸ்கட்டை ஒரு டெஸ்ட் பண்ணுறதுனே ஒருத்தர் இருப்பார். சாப்பிட்டு பார்த்து இதில் தண்ணி அளவு குறைவாக இருக்குது, இவ்வளோ உப்பு அளவுன்னு சொல்லுவாங்க. ஒரு பிஸ்கட் ஒரு மூணு ரூபா பார்லிஜி பிஸ்கட் பண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஆ ஓகே அப்படின்ட்டு அடுத்த இது பண்ணி அது பிஸ்கட் ஷேப்புக்கு கொண்டு வர்றதுக்கு அந்த மிஷின்லாம் அடித்து போடுவாங்க.
ஒரு டேஸ்ட்டு டேஸ்ட்டுக்கு தனியாக ஆள் இருப்பாங்க.
இது நான் பார்த்தது, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான்.
ஆமாம், நீங்கள் வந்து பெரிய மைக்ரோபயாலஜிஸ்ட்டு, உங்களுக்கு தெரியாமல் இருக்குமா?
ஆமாம், இல்லை நான் பார்லேஜி பிஸ்கட்டோட இப்போ திருப்பதி லட்டு ஒப்பிடுறேன்.
ஓப்புறீங்களா?
இப்போ அந்த நெய்யெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் இதை டேஸ்ட் பண்ணி அந்த டேஸ்ட்லேயே எவ்வளோ பிஹெச் அளவு, அமில அளவு, தண்ணி அளவு இதுன்னு கண்டுபிடிப்பான்ல.
ரைட்டு.
இதை பண்ணுறதுக்கு ஒரு மைக்ரோபயாலஜிஸ்ட் திருப்பதியில் இல்லையா? அதான் கேள்வி. ஃபுட் கண்ட்ரோலர் அப்படின்னு ஒரு ஜாப் இருக்கும்.
இங்கே கேட்குறது ரெண்டு விதமாக பதில் சொல்லலாம்.
ஆ
எப்படி பதில் சொல்லலாம்னா, நீங்கள் வந்து பார்லேஜி பிஸ்கெட்டை ஏதோ ஒரு பிஸ்கெட்டை சொல்கிறீங்க, அந்த இல்லை பிஸ்கெட்னே வைக்கிறோம், அது வச்சா தான் கரெக்டாக வரும்.
சரி, ஃபுட் மேக்கிங், உணவு, பிஸ்கட்டு.
அதில் என்ன மாவு, அந்த மாவு ஏற்கனவே நீங்கள் சாப்பிட்ருப்பீங்கல்ல, சாப்பிட்ருக்கீங்கல்ல, அதில் உள்ள சுகரை நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, தண்ணி குடிச்சு அதில் உள்ள மிக்சிங் இது தானே, இது எல்லாத்தையும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க.
ம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறமா அதில் எவ்வளோ கலந்துருக்குன்னு ஒரு டேஸ்டர் வந்து சொல்ல முடியும். ஆனால் அது வரைக்கும் மாட்டு கொழுப்பையும் பன்னிக்கறியும் சாப்பிடாத ஒரு ஐயங்கார், சுத்தமான ஆள், நக்கி பார்த்து எப்படி சொல்ல முடியும்?
இதில் பாட்டுக்கறி இருக்குடா, அப்படி சாப்பிட்ருக்கியா கேப்பா ஏப்பா.
ஆமாம், என்னடா இது மாட்டுக்கறி ஸ்மெல் அடிக்குதுன்னா என்ன நீ சொல்கிற, நீ என்ன சாப்பிட்ருக்க, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்வாங்க. ஸோ அது அப்படி தள்ளி வச்சுருங்க. லேப் இருக்குங்க, சர்வதேச அளவிலான சர்வதேச அளவிலான லேப் அங்கே இருக்குது.
ஆ லேபை தான் கேட்குறேன், சாஸ்திரியை விடுங்க பாவம்.
குவாலிட்டியோட லேப் இருந்து என்ன பிரயோஜனம்? அன்னைக்கு எவன் டெஸ்ட் பண்ணுறானோ அவனுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் கையில் கொடுத்து நெய் விற்கிறவன் இந்த இதெல்லாம் இருக்கிற மாதிரி அடிச்சு கொடுங்க தலைவன், அடிச்சு டைப் பண்ணி கொடுங்கன்னா முடிச்சிட்டு போகுது.
இல்லைங்க, அது தேவஸ்தான கண்ட்ரோல் கீழே தானே வருது. லேப் டெக்னீஷியன்
தேவஸ்தானத்தில் இருக்கவன்லாம் வந்து லேபை ஏற்றி கண்ணில் கண்ணை வரல விட்டா பார்த்துட்டு இருக்கான்.
இப்படி பார்த்தா அப்புறம் தவறுகள் நடந்து கொண்டு.
அவன் வெளியிலேருந்து சொல்லுவான், தம்பி இந்த நெய் வந்திருக்கு டெஸ்ட் பண்ணி சொல்லுன்னு. அவன் அங்கேருந்து வருவான், தலைவா நம்ம நெய் தான், இந்தாங்க அந்த இந்த அமௌண்ட்டை பிடிச்சிங்களா, சாயந்தரம் வாங்கிக்கோங்க, அதை முடிச்சு கொடுத்துருங்க, நீங்கள் எங்கே கொடுக்கணும்னு சொல்லுங்க கொடுத்துருங்க, ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருங்க நான் போட்டு கொடுத்துறேன் அப்படின்வான். டெஸ்ட் பண்ண இல்லை, டெஸ்ட் பண்ண வேணாம், நான் இந்த இதுதான் எங்கள் ரிப்போர்ட்டு, எங்கள் லேபில் டெஸ்ட் பண்ணது அப்படின்னு நாங்கள் ஒரு ரிப்போர்ட்டை கொடுப்போம். நீ அதே ரிப்போர்ட்டை டைப் பண்ணி கொடுத்துட்டா அப்போ ரெண்டு லைன் டெஸ்ட் பண்ணது ஒரே மாதிரி இருக்குன்னு உறுதியாயிரும், உங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை போட்டுருவோம். அவன்கிட்ட என்ன ஊழல் மலிந்த ஊர் தான் அது.
ஆந்திரா
ஆந்திரா இல்லை, திருப்பதினாலே ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே ஊழல் தான். திருட்டு வேலை மூல மாதிரித்தனம் பண்ணுறவன் தான் அங்கே அதிகம். ரைட்டா? அம்பானி வந்தால் ஒரு விதமாக கவனிப்பாங்க, ஏன்னா ஆடு மேய்க்கிறவன் வந்தால் ஒரு விதமாக கவனிப்பாங்க. அவங்களோட கதையே வேறு. பூரா பணம் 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 தான் எல்லா இடத்துலையும்.
நடிகர் சிவகுமார் சொன்னாரே.
புரியுதா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது காசு தர்றான் அவன், நெய்யை ஊற்றான்னா பன்னி நெய்யை தான் நமக்கு. ஏன்னா பன்னி நெய்ன்னு அவங்களுக்கு தெரியாது, நெய்யில் கலப்படம் ரைட்டு, ஏதோ நமக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறாரு. முந்நூற்றி இருபது ரூபா கொட்டேஷனுங்க.
ம்
ஒரு கிலோ நெய் எப்படிங்க முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கொடுக்க முடியும்?
ம் அப்போ அப்போ சந்தேகப்பட வேணாமா அவங்க?
தெரிஞ்சு தானே கொடுக்குறான். முந்நூற்றி இருபது ரூபா கொட்டேஷனுக்கே கொடுக்குறான்னா இவனுக்கு கொடுத்த லஞ்சம் போக அந்த நெய் இரநூத்தி நாற்பது ரூபா தானேங்க வரும். இரநூத்தி நாற்பது ரூபா எப்படிங்க ஒரு கிலோ நெய் தர முடியும்? அப்போ அவன் வந்து என்ன பண்ணுவான், கிலோ நூறுரூவாய்க்கு அறுபது ரூபாய்க்கு ஹோல்சேலில் டால்டா வாங்கி, வனஸ்பதின்றது தான் டால்டா, டால்டா தான் நம்ம சொல்லி பழக்கம், டால்டானா தான் எல்லாருக்கும் தெரியுன்றதுனால சொல்லி அது வனஸ்பதி அப்படின்றது. அது நெய் மாதிரியே இருக்கும். அதை எடுத்து ஒரு நாளைக்கு நா நாலு பர்சன்ட் வனஸ்பதி, ஒரு நாற்பது பர்சன்ட்டு பாமாயில், இருபது பர்சன்ட் நெய் மேலாப்பில் ஊற்றி விட்டோம்னா கம கம கமன்னு இருக்கும். டெஸ்ட் பண்ணி ஒரு ரிசல்ட்டை கொடுத்து அடித்து பெரிய அமௌண்ட் அடிச்சு, இவன் ஒரு அமௌண்ட் அடிச்சுட்டான், அவன் ஒரு அமௌண்ட் அடிச்சான், எல்லாம் ஒரு அமௌண்ட் அடிச்சு போயிட்டாங்க.
இதுதான் நடந்திருக்கு.
பாவம் இன்னைக்கு காலைல ப்ரெஸ் மீட் வச்சுருக்கான் திண்டுக்கல்ல, கம்பெனிக்காரை வச்சுட்டு தலைக்கு ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
ப்ரெஸ் பீப்புளுக்கா?
கவர் எவ்வளோ அடிச்சிருக்கான், எத்தனாயிரம் கோடி அடிச்சுட்டு.
ப்ரெஸ் பீப்புளே கேட்டுருப்பீங்க, தலைவா எவ்வளவோ அடிச்சுட்டு எவ்வளோ எதிர்பார்த்தோம், இவ்வளோ தானா?
அதில் கேட்க மாட்டாங்க. ஐநூறுரூவா கொடுத்துறாங்க, கூப்பிட்டாங்க, இன்றைக்கி நமக்கு போனீங்கன்னு சொல்லி எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது.
நம்மளும் அந்த துறையில இருந்தால் முப்பது வருஷம் இருந்துட்டு வந்திருக்கோம். கொடுக்குறத வாங்கிட்டு வந்துடுவாங்க. பாவம் அப்பாவிகள் யாருன்னா பத்திரிக்கைக்காரன் தான். வந்துட்டு ஒரு லைவ் போட்டு விட்ருவான், அவர் இல்லைன்னு சொல்கிறாருன்னு. அவன் இதை காமிச்சு ஒரு ஐநூறு கோடி சம்பாரிச்சு.
உங்களுக்கு அந்த நிறுவனம் ஏற்கனவே தெரியுமா? திண்டுக்கல்லுங்கனாலும் கேட்குறேன், தெரில, கேள்விப்படல.
எனக்கு இப்போ அது எப்படின்னா, சில நிறுவனங்கள் லாபி அந்த நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கும், நமக்கு தெரியாது. ஆனால் பார்த்தோன்னா அவன் பார்த்தா பிஎம்டபிள்யூலேயும் ரோல்ஸ் ராய்ஸ்லேயும் வந்துட்டு இருப்பான்.
ஏ ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பான்.
என்னடா பண்ணுறான்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் மூலிகை இலை விற்கிறாருன்னு வாங்கி. அவன் யாருன்னே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் தான் அந்த ஏஆர் ஃபுட்ஸ். லோக்கலில் அந்த நெய்யை நீங்கள் நானும் பார்த்ததில்லை, யாருமே பார்த்ததில்லை. ஆனால் பல்க் ஏங்க உங்களுக்கு விற்றா எவ்வளோங்க வாங்குவீங்க நீங்கள்? பிரியாணியில் சரினா ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் ஒரு சின்ன பாட்டில் வாங்கிட்டு வாங்கன்னு வாங்கி வீட்டில் பொம்பளைங்க நூறு கிராம் நெய் வாங்கிட்டு வாங்க அப்படின்வாங்க.
ம் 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 அதுக்கு நீங்கள் மூணும்லாம் கேட்பீங்க.
பிராமணர்களாக இருந்தால் ஒரு ஒரு கிலோ வாங்குவாங்க நெய் பருப்பன். அவர்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க வாங்குவாங்க. சாதாரண வேறு வீட்டில எல்லாம் பிரியாணி பிரியாணி செஞ்சால் நூறு கிராம் ஐம்பது கிராம், ரெண்டரை லட்சம் கிலோ எங்கே ஐம்பது கிராம் நெய் எங்கே? நீங்கள் பாட்டிலில் ஐம்பது ஐம்பது கிராம் அடைச்சி ஏஜென்ட்டை கொடுத்து அவன் பிரித்து போட்டு அவனுக்கு பத்து ரூபா கமிஷன், இவனுக்கு பத்து பர்சன்ட். பல்காக ஒருத்தனை மண்டையை கழுவணுமா, வெயிட்டாக ஒரு அமௌண்ட் அடித்து விட்டோமா, மொத்த ப்ராடக்ட்டையும் கொண்டு போய் பாமாயில கலக்கணுமா, கொண்டு போய் கொடுத்தோமா, புரியுதா? அந்த அதாவது இவங்க வந்து இந்த ஏஆர் ஃபுட்ஸ்காரன் வந்து பன்னி நெய்யை கலந்துருக்க மாட்டான், மாட்டு நெய்யை வாங்கிலாம் கலந்துருக்க மாட்டான், பாவம்.
ம் ம்
அவன் என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா பாம் ஆயிலையும் அந்த ஆயிலையும் இதையும் கலந்துருப்பான். அதை ஒருத்தனுக்கு ஆர்டர் கொடுப்பான்ல, இவனே பெரிய சீட்டிங்க, அவனை காசு அடிக்கிறான். யார்கிட்ட? தேவசம் போர்டில் காசு அடிக்கிறான் இவன், அதோட இவனுக்கு தெரியும். அப்புறம் என்ன பண்ணுவான், என்ன பார்க்கலாம், நெய் வந்து தன்மை மாறாமல் இருக்கணும், கெட்டியாக வாங்கணும், என்ன கலப்பலான்னு ஒருத்தன் சொல்லிப்பான். அவனுக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு மேனேஜர் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், அவன் ஒருத்தனுக்கு ஆர்டரை கொடுப்பான், சார் இவங்க வந்து பாம் ஆயில் கலக்கலான்றாங்க சார் அப்படின்னு. அவன் என்ன பண்ணுவான், பாம் ஆயில் கிலோ அறுபது ரூபா வருது அவனுக்கு ஹோல்சேல் ரேட்டு, நம்ம இந்த மாட்டு நெய் கிலோ பத்து ரூபா தான் வருது, அதை வாங்கி பாம் ஆயிலில் கலந்து அதை கலப்படம் பண்ணி இவனுக்கு சப்ளை பண்ணிடுவான். அதை ஒருத்தன் வாங்கி சப்ளை பண்ணி நெய் கடைக்கு சப்ளை பண்ணுவான், நெய்யில் அதை கலந்து திருப்பதிக்கு சப்ளை பண்ணுவாங்க.
ம் ம்
இப்படி தான் அந்த நெட்வொர்க் போகுமே தவிர, இந்த பாவப்பட்ட ஏஆர் இருக்கார்ல திண்டு திண்டுக்கல் கம்பெனிக்காரன், அவன் மனசாட்சி பொதுவாக பன்னி நெய்யை வாங்கி அதை கலந்து கண்டா அண்டா போட்டு கிண்ட மாட்டான். அவன் ஒருத்தன் காட்டு கொடுப்பான், அவனுக்கு கீழே இருக்க காசு அடிச்சுட்டு அவன் போய் அதாவது போலி நிறுவனம் அவன் டேப் போடுவான். அவன் வந்து ஐம்பது ரூபா தான் என் கொட்டேஷன், இவன் அவனை அழுத்துவான். அழுத்தும் போது எங்கள் பாமாயில் கிலோவே அறுபது ரூபா, நீங்கள் ஐம்பது ரூபாய் கேட்டால் எப்படி கொடுக்குறாருன்னு அவன் மேனேஜர் சொல்லுவான், சார் என்ன சார் ஆர்டர் எடுங்க சார், பல்க் ஆர்டரு பத்தாயிரம் கிலோ கேட்குறாங்க, நீங்கள் அசால்ட்டாக முப்பது ரூபாய்க்கு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன் சார். எப்படி அறுபது ரூபாயிலையா பாமாயில்? நீங்கள் அரை பாதி பாமாயிலுங்க, பாதி பன்னி நெய் நான் ரெடி பண்ணுறேன் சார். இப்படி பல பேர்கிட்ட வாங்கி வாங்கி கடைசி அது நெய்யாகி லட்டாகி வரும்போது லட்டு கல் மாதிரி ஆகி உருளுது கீழே தாயக்கட்டை மாதிரி. எவனோ காயம் அடைஞ்சிருக்கான். லட்டை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தட்டில் கொண்டு போய் வேறு இடத்துல வைப்பாங்க பெரிய பெரிய பிளேட்டில்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன இருக்குது, எவனோ தட்டி விட்டதில் லட்டு பூரா சரிஞ்சு விழுந்ததில் ஒருத்தன் காலில் விழுந்து ரத்த காயமாயி.
அப்படியா?
என்னடா ரா ஆமாம் அப்படி தான் கண்டு, என்னடா இது டமால் டிமில் அடித்து காலை வீங்கி போயிருந்துருக்கு, புடச்சி போச்சு. லட்டு விழுந்தா லட்டு செதறணும், கால் செதற அளவுக்கு ஆயிருக்கு.
என்னடா இது அப்படின்னு.
கேரட் பாலா லட்டாடா அது அப்படின்னு.
ஆமாம், ஏற்கனவே கடிக்க முடியாமல் இருக்குது, சாப்பிட முடியாமல் இருக்குன்னு பல கம்ப்ளைண்ட் வருதுன்றதுக்கப்புறம் தான் இதுவும் ரெட்டி போட்டது தான். ஈஓ போடுங்கடான்னு இருக்காங்க, புது ஈஓ போடுங்கடான்னு சொல்லி புது ஈஓ வந்து தான் கண்டுபிடிச்சிருக்காரு. மாவெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து எல்லாம் நல்லா இருக்குது, இந்த நெய்யில் தான் ஏதாவது பிரச்சனை, நெய்யை டெஸ்ட்டுக்கு அனுப்பியிருக்காங்க, காட்டி கொடுத்துருச்சு.
அப்ப வந்து கலக்கப்பட்டது உண்மைதான்.
கலக்கப்பட்டது உண்மைதான், மாற்று கருத்தே கிடையாது. இதை காரணமாக வச்சு அமுல் நெய்யை உள்ளே நுழைக்கணும்னு குஜராத்காரங்க முடிவு பண்ணி அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதும் உண்மைதான், மறுப்பதற்கில்லை.
ஹெரிட்டேஜ் பிளான் பண்ணுதா?
ஹெரிட்டேஜும் வந்து பிளான் பண்ணுற பண்ணாதுன்னு சொல்ல முடியாது, பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ஹெரிட்டேஜ் தமிழ்நாட்டிலேயே அடுத்த தெருவிலேயே இருக்கேங்க, சென்னை சூளைமேடு.
அதை நான் இருக்கும்போது அவங்க ஊரில் இருக்க அவங்க கோயிலில் வெளியே இல்லை, இதில் என்ன தப்பு இருக்குன்ற, ஒரு ஆந்திராக்காரரு அவர் ஆந்திராலே கம்பெனி வச்சு
ஆ, அது அவங்க கவர்மெண்டா இல்லை? ஹெரிட்டேஜ் அவங்க குடும்ப சொத்தா அரசியலா? அவங்க கவர்மெண்டோடதா?
குடும்ப குடும்பம் அவங்க ஒய்ஃப் தான் அப்போ அது கம்பெனியோட டைரக்டர்.
அப்போ அதை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆசைப்படுறதுல என்ன தப்பு இருக்குன்ற.
குஜராத்துக்காரன் ஆசைப்படலாம், ஆந்திராக்காரன் ஆசைப்படக்கூடாதாங்கிறீங்க.
ஆ அதைத்தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க, நீங்கள் ஒரு நெய் கம்பெனி வச்சுருக்கீங்க, ரைட்டா? இப்போ உங்கள் ஒய்ஃப் பிரியாணி செய்கிறாங்க, உங்கள் அம்மா சொல்கிறாங்க நம்ம நம்ம கம்பெனி நெய் எடுத்து ஊற்றுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது?
ஆ,
ஏன்னா உங்கள் ஒய்ஃபு சொல்கிறாங்க, இல்லை இல்லை நம்ம இந்த நம்ம கம்பெனி நெய் நான் யூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து அமுல் நெய் தான் யூஸ் பண்ணுவேன்னா எப்படி இருக்கும்?
அதான் நடக்குது.
அமுல் நெய் யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம்ல, என்ன தப்பு இருக்குது? அந்த மாதிரி ஆந்திராக்காரன் அவன் ஊர்
இப்போ இந்த வாய்ப்புல ஆவின் நுழைய வாய்ப்பு இருக்கா?
ஆவின்லாம் நுழைய முடியாது, ஏன்னா அந்த ரேட்டுக்கு நெய் கொடுக்க முடியாது.
கர்நாடகாவில் ஒன்று இருக்கே.
கொடுத்துட்டேன். இப்போ ரேட்டு கூட நானூற்றம்பது ரூபாய்க்கு நானூற்றறுபது ரூபாய்க்கு கர்நாடகா நெய் தான் கொடுக்குறாங்க. இப்போ கர்நாடகா நெய் தான் போயிட்டுருக்கு. இப்போ இது சர்ச்சையாகி கர்நாடகாக்காரன் என்ன பண்ணிட்டான்னா, எல்லா கோயிலும் கர்நாடகா நெய் தான் கொடுக்கணும் பார்த்தியா, பன்னி கொழுப்பு கலந்துட்டான்ட்டு இது பண்ணிட்டாங்க. இப்போ இதில் என்ன லாஸ் ஆகுது அப்படின்னா, தமிழ்நாட்டு நிறுவனத்துக்கு இனிமேல் வந்து தமிழ்நாட்டு பேரே கெடுத்து விட்டாங்க. கெடுத்து இனி இங்கே எவனும் நெய் வாங்க மாட்டான்.
ஸோ அப்போ லாஸ் தமிழ்நாட்டுக்கு.
லாஸ்ன்னு இல்லை, ஒரு பெரிய அமௌண்ட் அடிச்சிட்டாங்க. இல்லை அமௌண்ட் அவங்க அடித்து செட்டில் ஆகிருப்பாங்க. அங்கே இருக்க நெய் ரிட்டர்ன் வந்துருச்சுன்னா நெய் கெட்டு போகாது, நெய்யும் தேனும். அதனால் அவங்க வந்து அப்படியே ஒரு ரெண்டு லட்சம் கிலோவோ ஏதோ ஒன்றரை லட்சம் கிலோவோ திருப்பி அனுப்பிட்டான் ஏஆர் ஃபுட்ஸுக்கு. அவன் பாட்டில் அடைச்சி கேரளாலையும் தமிழ்நாட்டிலையும் ஒரே மாதத்தில் விற்றுருப்பான். இந்த இந்த படம் பார்த்தீங்கல்ல, இது என்ன ஜெய்சங்கர் படத்தில் திடீர்னு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்தா ஒரு ஃபோட்டோ இருக்கும்.
ஆமா,
இங்கிட்டு திரும்பி பார்த்தா ஒரு
இல்லை அவர்கிட்ட பேசிட்டு இருப்பாரு, அப்புறம் திரும்பி பார்த்தா இவர் செத்து போய் பத்து வருஷமாச்சே அப்படின்னு அப்படியே துணிவே துணையா ஏதோ ஒரு படம்,
அப்படிங்கும்போது இப்போ தான் அவரை நான் பார்த்தேன், துணிவே துணை படத்தில் வரும் பாருங்க, மிரட்டி இருப்பாங்க, டக்கு டக்குன்னு வரும்.
ஒரு ஒரு மாட்டு வண்டி,
திடீர்னு வந்தோன்னே எஸ்எம்மா, எஸ்எம் நான் தானே, நான் தான் வெளியில் இல்லை, இப்போ ஒருத்தர் வயசானவர் இருந்தார் அப்படின்னு பல வருஷமாச்சே அப்படின்னு அவர் பையன் இங்கே தான் தூக்கு போட்டான்றாங்க.
அவர் செத்து போய் பல வருஷமாச்சு, அப்படியே ஒரு அதிரும் அப்படியே.
ஆமாம் என்னடான்னு இந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ ஏஆர் ப்ராடக்டில் ஒரு லேடி பேட்டி கொடுத்துருக்கு.
அது ஒரு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி என் பையன்.
அவங்க பாவம் அவங்க வேலை பார்க்குறாங்க போல இங்கே, அவங்கெல்லாம் குற்றம் சொல்ல முடியாது. ஒரு ஜென்ஸ் ரெண்டு பேரும் பேட்டி கொடுத்துருக்காங்க. நேற்று ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கவரை கொடுத்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அந்த அம்மா சொல்லுது, எவ்வளோ முட்டாளாக நினைக்கிறாங்க பாருங்கள் எல்லாரையும். அதுட்டு அந்த ஓனர் சொல்லி விட்டுருப்பான், அதனால் அது சொல்லுது.
சார் இப்போ கூட நீங்கள் வந்து எங்கள் நெய்யை செக் பண்ணி பாருங்கள் சார், எங்கள் ப்ராடக்ட் எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம்.
நாங்கள் இப்போ இப்போ நாங்கள் மாட்டு கொழுப்பை கலக்கிறதே இல்லை அப்படின்ட்டாங்களா?
இல்லை என்ன லூசுத்தனமாக இருக்கு. இதையும் இந்த மீ சோசியல் மீடியா வரல அப்படின்னா இந்த மீடியாக்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய ஆட்டம் தாங்க முடியாதுங்க. அவங்கள ஒழிச்சிருக்கவே முடியாது. இஷ்டத்துக்கு அவன் இஷ்டத்துக்கு எதையா அவனை பூஸ்டப் பண்ணுறது, எதையா அதாவது பைட் எடுத்து அப்படியே லைவ் பண்ணுறாங்க. அப்போ மக்கள் என்ன நினைப்பான்? புரியாத அறிவில்லாதவன் என்ன நினைப்பான்? அவன்கிட்ட கேள்வி கேட்க கூட இது இல்லாத பசங்க போயிருக்கான், பத்து பேர் மைக்கை பிடிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு என்ன நெய்னா என்னன்னே தெரியாத அவனை பத்து பேரை பிடிச்சி மைக்கை பிடிக்க விட்டு அந்த லேடி சொல்லுது, அதாவது இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம் சார், நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கள் நெய் எங்கே வேணாலும் சாம்பிள் எடுத்து பாருங்கள். அம்மா சாம்பிள் எடுக்கிறதுக்கு உங்கள்கிட்ட இப்போ உள்ள நெய்யை எவனும் குற்றம் சாட்டல. ஜூன் மாதம் நீ பன்னி கொழுப்பு கலந்து விற்றியா இல்லையா?
ம்.
உங்கள் கம்பெனி விற்றுச்சா இல்லையா? எதுக்கு அப்போ உங்கள் கம்பெனிக்கு ரிட்டர்ன் அனுப்புனாங்க எவ்வளோ நெய்யை? அதுக்கு முதல்ல பதில் சொல்லு அப்படின்னு கேட்டிருக்கணும். அதுக்கப்புறம் லேப் இருக்குல்ல, என்டிடிபி, இதை நேஷ்னல் டைரி டெவலப்மெண்ட் போர்டு இருக்குல்ல, அப்போ அது பொய்யா? நீங்கள் ஏஆர் ஃபுட்ஸாக அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா நீங்கள்? ஆ இருக்கிறவங்களாம் காதில் பூ வச்சுன்னு என்ன அர்த்தத்தில் நீ அப்படி சொன்னீங்க? ஆ இன்றைக்கி உன் கடையில் இருக்க நெய்யும் உன் வீட்டில் இருக்க நெய்யும் டெஸ்ட் பண்ண நாங்கள்னா லூஸா? ஆ ஜூன் மாதம் சப்ளை பண்ணது உனக்கு ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. என்டிடிபியில் வந்து இந்த மாதிரி இதில் இதெல்லாம் கலந்துருக்கு, ம மிருக கொழுப்பு கலந்துருக்கு, இது மீன் எண்ணெய் கலந்துருக்குன்னு அவன் நான் லூஸா? அப்போ national dairy development board board சொல்கிறது பொய், நீ சொல்கிறது நான் இப்போ உண்மையா? இதையும் எடுத்து போடுறாங்க பாருங்கள், எந்த கேள்வியும் கேட்காம அவங்ககிட்ட பைட்டை எடுத்து எல்லாம் லைவ் பண்ணுறாங்க காலையில். அப்போ இவங்களோட தரத்தை பாருங்கள் எப்படி இருக்கான்னு.
அப்போ நெய்யில் பன்றி கொழுப்பு மான் மாட்டு இறைச்சி கலக்கப்பட்டது உண்மை.
மாட்டு இறைச்சி கிடையாது, கொழுப்புங்க.
மாட்டு கொழுப்பு மாட்டு கொழுப்பு
ஆனால் இதில் இன்னொரு பெரிய காமெடி என்னன்னா, பாலே மாட்டு கொழுப்பு தானேங்க.
ம்
பாலில் இருக்கிற கொழுப்பு எடுக்கிறீங்கன்னா அது என்ன மாட்டில் இருந்து தானே வருது, புரியுதா? அந்த புரிதலே இல்லாமல் பல பேர் இருக்காங்க.
மாட்டுப்பால் புனிதம், மாட்டு கொழுப்பு தீட்டு. அமில பொறுத்தவரையும்
ஆனால் மா அது எங்கே இருக்குது? மாட்டு பால் எங்கேருந்து வருது? மாட்டில் இருந்து வருது.
எல்லாம் அதே உடம்புல இருந்து தான்.
ஆமாம் வருது. அதுதான் இதுதான் அதில் இருக்குது. ஆனால் மீன் எப்படி கலந்துச்சுன்னு தெரில. ஆனால் பாமாயில் இது எல்லாத்தையும் கலப்படம் பண்ணியிருக்காங்க. நெய்யின்ற பேரில் பாமாயில், பால்மோலியன்னு வாங்கல, பாமாயில் இந்த இதில் ஊற்றுறாங்கல்ல, அது நெய் மாதிரியே இருக்கும் பாருங்கள். எந்த சுவை நிறம் திடம் எதுவுமே இருக்காது, ஆனால் நெய் மாதிரியே இருக்கும். அதில் கொஞ்சம் நெய்யை வாசத்துக்கு சேர்த்துட்டிங்கன்னா நெய்யாக மாறிடும். இப்படி பாமாயிலை வச்சு லட்டு போட்டுவிட்டு நீ சம்பாரிச்சு ப்ரெஸ் மீட் வேறு கொடுக்குறான். எவ்வளோ துணிச்சல் இருந்தால் கொடுப்பாங்க பாருங்கள். ஸோ இப்படி போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக லட்டை நக்கி பார்த்து வாங்கலையாங்கிறதுல ஆரம்பித்து ஐநூற்றி நாற்பது கோடி ரூபா மா மந்த்லி டேர்ன் ஓவர் ஆகுங்களை அடித்து எவ்வளோ ரிட்டர்ன் வந்திருக்கு, எவ்வளோ அடிச்சிருக்கிறானுங்க, என்ன மாதிரிலாம் அதில் போக வாய்ப்பு இருக்குது, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத உள்ளது உள்ளபடியே சொல்லியிருக்கீங்க. ஆமாம், நாயுடு ரெட்டி அரசியல் இருக்குது, அலட்சியமான அதிகாரிகள் இருந்திருக்காங்க, தேவஸ்தானமும் கவனிக்க விட்டுருக்கு, நம்ம தமிழன் தான் அனுப்பியிருக்கிறான்.
இதில் இன்னொன்று தெரியுமா உங்களுக்கு? அங்கே உள்ள ஐயங்கார் ஃபுல்லாகவே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். தொண்ணூறு பர்சன்ட் இவர்கள் தான் வழி வழி வாழையடி வாழை வாரிசு அங்கே இருப்பாங்க.
நேற்று பார்க்க அஜித் சாயல உள்ள ஒரு சாஸ்திரி பேட்டி கொடுத்தார், ரமண சாஸ்திரி லூ அப்படி ஒரு பார்க்க அஜித் மாதிரி, அஜித் வயசான அப்படி இருப்பார் அப்படி அப்படி இருந்தார். கமலஹாசன் இந்த மாதிரி ஆயிடுத்து, ஆனால் சந்திரபாபு நாயுடு நல்லவர், போன ஆட்சியில் நடந்துருச்சு அப்படிங்கிறாரு.
என்ன சொன்னார் அவர்? ஆமாம், அவர் இந்த ஆட்சியில் அவர் இருக்கணும்ல, அப்படி பல்ட்டி அடிச்சிட்டேன்.
அதனால
போன ஆட்சியில் இவர் என்ன இதில் ஆப்பிரிக்காவில் வந்து இப்போ ஜூலியா வேலை பார்த்துருந்தார்.
இப்போதான் கண்டுபிடிச்சிருக்காரு அவரு.
இப்போ தான் அவர் வந்து இங்கே திருப்பதி தேவஸ்தானத்தில் வேலைக்கு சேர்ந்துருக்காரா? போன ஆட்சியில் உதவி நீ தானே இருந்த. அதான் அவங்க அப்படியே ஏதாவது வடையை சுட்டு லட்டை சுட்டு தப்பிச்சிருவாங்க. தின்னது தின்னது தான்.
கண்டிப்பாக என்ன நடந்திருக்கு, நமது பக்கத்து மாநிலம் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக உங்களுக்கே ஒரு பாணியில் நிறைய தரவுகளுடன் மக்களுக்கு விவரிச்சிங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.